அழகுக்கலை இது வந்து பெண்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு தலைப்பு. எனவே இந்த தலைப்பை பற்றி இந்த தலைப்பில் உரையாடுவதற்காகத்தான் இன்று எமது கலையகத்துக்கு வருகை தந்துள்ளார் பிரியங்கா. இவர் வந்து ஒரு அழகுக்கலை நிபுணர், வளர்ந்து வரும் அழகுக்கலை நிபுணர். எனவே அவரை நாங்கள் ஆதவன் தொலைக்காட்சி சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம். வணக்கம் பிரியங்கா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்ல சுகம்.
பிரியங்கா, உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம். காரணம், நீங்க என்னதான் வளர்ந்து வரும் பிரபல்யமான ஒரு அழகுக்கலை நிபுணராக இருந்தாலும் உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் எங்களுடைய நேயர்களுக்காக நீங்க கொடுக்கணும்.
நான் வந்து புத்தளத்துலேருந்து வந்திருக்கிறேன். நான் வந்து சலூன் ஒன்று நடத்தி கொண்டிருக்கிறேன். புத்தளத்தில் 1 இயராக என் சலூன் நான் ஓப்பன் பண்ணி 1 இயர் ஆகுது.
எதனால உங்களுக்கு வந்து இந்த துறையில் ஆர்வம் ஏற்பட்டது?
எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு ஆர்வம் இருந்தது, அழகு கலையில் ஒரு ஆர்வம் இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு ஹஸ்பண்டை சப்போர்ட் மூலியமாக அதுக்கு பிறகு நான் கொஞ்சம் கொஞ்சமாக படித்து இப்போ ஒரு சலூன் ஒன்று நடத்திட்டு போகிற அளவுக்கு எனக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று கிடைச்சிருக்கு. மென்மேலும் நான் அந்த துறையில் இன்னும் அதாவது மேலும் முன்னோக்கி பயணித்து கொண்டிருக்கேன்.
எனவே பிரியங்கா, இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் இல்லாத துறைகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். பெண்கள் வந்து எல்லா துறையிலுமே அவங்களுக்கு வந்து நாட்டம் இருக்கு. இருந்தாலும் குறிப்பாக அழகுக்கலை இந்த துறையில வந்து உங்களுக்கு எப்படி நாட்டம் உருவானது? எதனால இந்த துறையை வந்து நீங்க சூஸ் பண்ணினீங்க?
இந்த துறை வந்து எனக்கு சின்ன வயசு ஆர்வம் ஒன்று இருந்தது. மற்றது இந்த துறையில் வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு துறையாகவும் இருக்குது இந்த துறை. அதனால இந்த துறையை நான் தெரிவு செஞ்சேன்.
ஆமா, இப்ப நீங்க இருக்கிறது புத்தளத்துல இல்லையா அந்த சலூன் இருக்கு. எனவே நீங்க சொல்லுங்க, புத்தளத்துல என்ன மாதிரி அழகுக்கலைக்கு என்ன மாதிரியான வரவேற்பு இருக்கு? நிறைய கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்களா? அதுவும் என்னென்ன மாதிரியான அவங்களுடைய டிமாண்ட்ஸ் வந்து இப்ப இடத்துக்கிடம் சில நேரம் வேறுபடும் இல்லையா? என்னென்ன மாதிரியான டிமாண்ட்ஸ் அங்க இருக்கு?
கண்டிப்பாக புத்தளத்தில் வந்து சலூன் துறைக்கு வந்து அதிகளவான வரவேற்பு இருக்குது. அதாவது முன்னைய விட இப்போ பெண்கள் வந்து அதிகமானவங்க வந்து சலூன்ஸ் தான் நாடுறாங்க. அதாவது இப்போ ஒரு வெட்டிங்க்கு போகிறதா இருந்தாலும் முதல் வந்து எல்லாரும் வீட்டில இருந்தே ரெடியாகி போயிடுவாங்க. இப்போ வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலுமே சலூன்ஸுக்கு வந்து தான் ரெடியாகி போகிறாங்க. அதாவது எந்த ஒரு பார்ட்டியாக இருந்தாலுமோ ஃபங்க்ஷனாக இருந்தாலுமோ சலூன் வந்து தான் போகிறாங்க. அதே போல் ஃபேஷியலாக இருந்தாலுமே மந்த்லி வார கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அப்படி அழகு கலைக்காக இருந்தாலுமே சலூன் ஃபீல்டுக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது புத்தளத்தை பொறுத்தளவில்.
ஆமா, அப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க நீங்க வந்து மேரிட் அப்படின்னு. ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருந்துட்டு எப்படி நீங்க இந்த உங்களுடைய இந்த துறையிலையும் வந்து நீங்க வேலைகள் மேற்கொள்ளணும், எப்படி நீங்க ரெண்டையும் பேலன்ஸ் பண்றீங்க? என்னென்ன மாதிரியான சவால்களை வந்து நீங்க எதிர்நோக்குறீங்க?
கண்டிப்பாக அது உண்மையிலேயே ஒரு சவாலான விஷயம்தான். ஏன்னா குழந்தைகளையும் பார்த்துட்டு வீட்டையும் பார்த்துட்டு தொழிலையும் பார்க்குறது வந்து உண்மையிலேயே ஒரு சவாலான விஷயம். அது வந்து அதே சமயத்தில் வந்து வர ஒவ்வொரு கஸ்டமர்ஸும் வந்து ஒவ்வொரு விதமானவங்க. அந்த ஒரு சில பேருக்கு நாங்கள் என்னத்தான் நல்ல சர்வீஸ் கொடுத்தாலுமே அவங்க அதில் திருப்தி அடைய மாட்டாங்க. அப்போ அந்த ஒரு ஒருத்தருக்கு ஏற்ற மாதிரி இப்போ அவங்கள நாங்கள் மேனேஜ் பண்ணணும். அதே சமயத்தில் எங்களோட ஃபேமிலியையும் பேலன்ஸ் பண்ணிக்கொண்டு போகிறது வந்து அது ரொம்ப ஒரு சவாலான விஷயம். ஆனால் அதுக்கு வந்து ஃபேமிலி சப்போர்ட்டுன்றது வந்து ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயம்.
ஆமாம், கட்டாயமாக. உங்களுடைய சலூன்ல வந்து என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ், என்ன மாதிரியான அழகுக்கலை சம்பந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து உங்களுடைய சலூன்ல நீங்க வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து பார்ட்டி மேக்கப் இருக்குது, ப்ரைடல் மேக்கப் இருக்குது, அதே மாதிரி ஹேர் சம்மந்தமான ஹேர் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஆயில் ட்ரீட்மெண்ட், அதே மாதிரி ரீபாண்டிங், கெரட்டின், ப்ரோட்டீன், போட்டெக்ஸ், அது இப்படி எல்லாமே.
நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா, புத்தளத்துல வந்து ஒவ்வொரு இனத்தவர்களும் நிறைய பேர் வந்து உங்களோட சலூனுக்கு வராங்க அப்படின்னு. இப்போ பிரைடல் மேக்கப் அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து ஹிந்து மணப்பெண்ணுக்கு ஒரு மாதிரியும், முஸ்லீம் மணப்பெண்ணுக்கு ஒரு மாதிரியும், சிங்கள மணப்பெண்ணுக்கு வேறொரு மாதிரியும் இந்த மாதிரி மேக்கப் போட வேண்டி வரும். ஸோ என்ன உங்களுடைய மேக்கப்ல நீங்க என்ன மாதிரியான டிஃப்ரென்ஸ் நீங்க காட்டுறீங்க, என்ன மாதிரியான டெக்னிக்ஸை வந்து நீங்க அதுல கையாளுறீங்க?
அதாவது இப்போ நாங்கள் ஒரு ப்ரைடை புக் பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் இப்போ அவங்களோட பேசுவோம். இப்போ அவங்களுக்கு ஒரு 3 மந்த்துக்கு முன்னாடியே புக் பண்ணுவாங்க. சில பேர் வந்து 1 மந்த்துக்கு முன்னாடி புக் பண்ணுவாங்க. அப்போ அவங்களோட நாங்கள் பேசி அவங்களோட மைண்ட், அவங்களுக்குரிய மேக்கப் வந்து அவங்க சில பேர் ஃபோட்டோஸ் மூலியமாக காட்டுவாங்க. சில பேர் வந்து அவங்களோட பேசுகிற நேரம் அவங்களுக்கு விளங்கும், நாங்கள் புரிஞ்சுக்கொள்வோம் அவங்களுக்கு இந்த மாதிரி மேக்கப் தான் வேணும்னு சொல்லி. இப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஒரு லுக்கை வந்து அவங்களுக்கு கொடுப்போம். அப்படி நிறைய பேர் திருப்தி அடைஞ்சு எங்களுக்கு thank பண்ணி கிஃப்ட் பண்ணி அப்படி போனவங்களும் இருக்கிறாங்க. சில கஸ்டமர்ஸ் வந்து என்னத்தான் நாங்கள் ஒரு நல்ல லுக் கொடுத்தாலுமே திருப்தி அடையாதவங்களும் இருக்காங்க. அந்த அப்படியும் இருக்குது. அப்போ எல்லா மாதிரி இதையும் நாங்கள் பேலன்ஸ் பண்ணிட்டு போவோம் இந்த ஃபீல்டில்.
ஒரு அழகுக்கலை நிபுணராக நீங்க சொல்லுங்க, இந்த காலத்துல வந்து பெண்கள் அதிகமாக என்ன மாதிரியான மேக்கப், ஹெவி மேக்கப் விரும்புறாங்களா, அப்படி இல்லாட்டி கேஷுவல் ரொம்ப சிம்பிளான மேக்கப் விரும்புறாங்களா?
கூடுதலான கஸ்டமர்ஸ் வந்து சிம்பிள் மேக்கப் தான் விரும்புகிறாங்க. கொஞ்சம் முஸ்லீம் பிரைட் வந்து கொஞ்சம் ஹெவி மேக்கப்பை விரும்புவாங்க. கிறிஸ்டியன்ஸ் பிரைட் வந்து கொஞ்சம் சிம்பிள் லுக்கு தான் விரும்புகிறாங்க.
இப்போ பிரைடல் மேக்கப் அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து நீங்க அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரிப்பரேஷன் ஸ்டேஜ் என்று வச்சிருப்பீங்க இல்லையா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே அவங்கள வந்து நீங்க அவங்கள தயார் பண்ண சொல்லுவீங்க உங்களுடைய மேக்கப்புக்கு சரியாகிற மாதிரி.
ஓ ஓ
என்ன மாதிரியான விஷயமெல்லாம் அவங்க வந்து கையாளணும் அந்த காலகட்டத்துல?
அவங்களுக்கு நாங்கள் 3 மந்த்க்கு முன்னாடியே வர சொல்லுவோம். அவங்களுக்கு ஃபேஷியல்ஸ் இருக்குது. ஃபைனலாக அவங்களுக்கு இப்போ வெட்டிங்க்கு 3 டேக்கு முன்னாடி அவங்களுக்கு பாடி ஸ்க்ரப் வந்து நாங்கள் பண்ணி கொடுப்போம். அவங்களுக்கு அதாவது கட்டம் கட்டமாக, அதாவது 1 மந்த்துக்கு முன்னாடி ஒரு ஃபேஷியல் இருக்குது, அதுக்கப்புறம் 2 வீக்ஸ்க்கு முன்னாடி ஃபேஷியல் இருக்குது, லாஸ்ட்டாக 3 டேக்கு முன்னாடி ஃபேஷியல் இருக்குது. அப்படி அவங்கள வர சொல்லி அவங்களுக்குரிய ஃபேஷியல்ஸை நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
ஆம் பிரியங்கா, நான் ஆரம்பத்துல கேட்டிருந்தேன் நீங்க எதனால இந்த துறையை வந்து சூஸ் பண்ணீங்க அப்படின்னு. நீங்க சொல்லியிருந்தீங்க நிறைய ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு. சில பேர் சொல்லுவாங்க பேஷனுக்காக, சில பேர் சொல்லுவாங்க ஏர்ன் பண்றதுக்காக. அது உண்மை. எனவே நீங்க சொல்லுங்க, என்ன காரணத்தினால இப்ப அந்த செலவுகளை வந்து நீங்க குடும்பத்துல கணவரோட சேர்ந்து அந்த செலவுகளை மேனேஜ் பண்ணலாம் அப்படின்ற ரீதியில நீங்க சொன்னீங்களா, இல்லாட்டி குறிப்பா என்ன நோக்கத்துக்காக நீங்க அப்படி சொன்னீங்க?
இல்லை, என் கணவர் வந்து சொல்லியிருக்கிறாரு வந்து எந்த தொழில் சம்பந்தமான எந்த விதமான சேவிங்ஸும் அவருக்கு தேவையில்லை அப்படின்றதுக்காக எந்த உழைப்பை வந்து வந்து நான் என் மேல் படிப்புக்காக ஒரு படிப்புக்காகவும் எந்த சலூன்ஸ் இன்னும் அதாவது அடுத்தடுத்து படி முன்னேற்ற பாதையில கொண்டு போகிறதுக்காக தான் நான் என் உழைப்பை வந்து செலவு பண்ணுறேன்.
பிரியங்கா, புத்தளத்துல வந்து ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்த, அதாவது நிறைய இனங்கள் வந்து அங்க வசித்து வர்றாங்க. இப்ப குறிப்பா நீங்க சொல்லியிருந்தீங்க உங்களுக்கு எல்லா வகையான இனத்தவர்களும் உங்களுக்கு கஸ்டமர்ஸா இருக்கிறாங்க. எனவே ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு விதமான மேக்கப் தான் விரும்புவாங்க. எல்லாருமே ஒரே மாதிரியான மேக்கப் விரும்ப மாட்டாங்க. ஸோ எப்படி வந்து நீங்க இவங்களை ஹேண்டில் பண்றீங்க?
அதாவது நான் இப்போ ஒரு கஸ்டமர் வந்தால் அவங்கள கஸ்டமர் ரீதியாக பார்க்காம அவங்களோட நான் கூடுதலாக ஃப்ரெண்ட்லியாக தான் அவங்கள ஹேண்டில் பண்ணுறது. என்கிட்ட வர கஸ்டமர் கூடுதலாக அப்படி தான் என்னோடையும் பழகுவாங்க. அப்போ அவங்களுக்கு ஏற்ற முறையில் நான் அவங்களோட பேசி அவங்கள புரிஞ்சு கொள்ளுவேன். புரிஞ்சு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சர்வீஸை நான் அவங்களுக்கு கொடுக்குறது. ஸோ அவங்களும் ஹாப்பியாகி நெக்ஸ்ட் டைம் அதே கஸ்டமர் வருவாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லி இன்னும் 2 பேர் என்கிட்ட வருவாங்க. அந்த மாதிரி இந்த பிஸ்னஸை வந்து நான் கொண்டு போய்கிட்டு இருக்கேன்.
இப்போ புத்தளத்துல பாத்தீங்கன்னா கத்தோலிக்கர்களும் இருக்கிறாங்க, இந்துக்களும் இருக்கிறாங்க, முஸ்லிம்ஸ் இருக்கிறாங்க, பௌத்த மதத்தை சார்ந்தவர்களும் இருக்கிறாங்க. இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க எல்லாருமே உங்கள்கிட்ட வராங்க அப்படின்னு. எனவே இதன் காரணமாக நீங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய சவால்கள் என்ன? இப்போ கட்டாயம் ஒரு போட்டி நிலவரம் வந்து உருவாகும் இல்லையா, எல்லாருமே உங்கள்கிட்ட வரும் பொழுது அதை எப்படி நீங்க சந்திக்கிறீங்க? அதே மாதிரி கூடுதலா கிறிஸ்டியன்ஸ் அப்படின்னா சர்ச்சுக்கு போய்க்குள்ள வந்து ஒரு கேஷுவல் சிம்பிள் மேக்கப் தான் விரும்புவாங்க. அதே நேரம் இப்போ முஸ்லீம்களாக இருக்கட்டும் இந்துக்களாக இருக்கட்டும் கொஞ்சம் ஹெவியான மேக்கப்பை விரும்புவாங்க. ஸோ எப்படி நீங்க அதை வந்து மேனேஜ் பண்றீங்க?
கண்டிப்பாக அது உண்மையான விஷயம்தான். சவால் போட்டின்றது வந்து இருக்குது. ஏண்டா புத்தளத்தை பொறுத்தவரையில் சலூன்ஸ் அதிகமாக காணப்படுறதால இப்போ எந்த சலூனுக்கு வந்து எல்லா மதத்தவங்களும் வராங்க. அவங்க அவங்களுக்கு ஏற்ற முறையில் வந்து நான் அந்த மேக்கப்பை பண்ணி கொடுக்குறது.
இப்போ எல்லாருமே வந்து இப்போ நிறைய சலூன் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க, ஆனா குறிப்பா உங்களோட சலூனை விரும்பி நாடி வராங்க. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? என்ன அப்படி நீங்க சிறப்பம்சம் உங்களுடைய சலூன்ல என்ன இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
முதலாவது சொல்லப்போனால் நான் அவங்களுக்கு ஏற்ற ப்ரைஸில் நான் அவங்களுக்குரிய வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்குறது சாதாரண ஒரு ப்ரைஸில். மற்றது வந்து அவங்களோட அப்பாயின்மெண்ட்ஸை வந்து நான் கரெக்டான டைமில் அவங்கள, மற்றது கஸ்டமர் ஹேண்டிலிங் வந்து நான் அவங்கள எப்பயுமே சரியான முறையில் தான் ஹேண்டில் பண்ணுறது. எனக்கு என்ன பிரச்சனை என்ன இது இருந்தாலும் நான் அதை கஸ்டமரோட காட்டிக்கொள்றதில்ல.
அந்த ஒரு ரீசனாகவும் இருக்கலாம்.
இப்போ குறிப்பாக பிரைடல் டிசைன் அப்படின்னு வரும் பொழுது, அதாவது ட்ரெஸ்ஸிங்னு வரும் பொழுது, நிறைய பிரைட்ஸ் வந்து அவங்களோட திருமணத்துக்கு பிறகு, அதாவது அந்த திருமண நாளுக்கு பிறகு சொல்லுவாங்க இல்லையா, மேக்கப் நல்லா இருந்துச்சு, நிறைய நேரம் இருந்துச்சு அப்படின்னு பாசிட்டிவான ரிவ்யூஸ் வந்திருக்கும். அதே மாதிரி நெகட்டிவாயும் சில பேர் சொல்லி இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. எனவே அப்படி சொல்லும் பொழுது வந்து அதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? அது அந்த மாதிரியான ரிவ்யூஸ் வராம இருக்கிறதுக்கு, ஃபியூச்சர்ல வராம இருக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை வந்து நீங்க கையாளுறீங்க?
கண்டிப்பாக அப்படி வந்தது உண்டு. இப்போ ரீசெண்டாக நான் லாஸ்ட் வீக் செஞ்ச வெட்டிங்கில் வந்து ஃபேமிலி எல்லாருமே வந்து சலூனுக்கு வந்து அவங்களோட வெட்டிங்க்கு அடுத்த நாள் வந்து ரொம்ப thank பண்ணிட்டு இருந்தாங்க. அது எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமா இருந்தது. அந்த வெட்டிங்கில் அந்த எடுத்த அவங்களோட எடுத்த அந்த அமௌண்ட்டை விட அவங்களோட அந்த வசனம் வந்து எனக்கு ரொம்பவுமே அந்த வீக் ஃபுல்லாக எனக்கு அந்த வேலையை செய்கிறதுக்கு ரொம்பவுமே சந்தோஷமா இருந்தது. அதே மாதிரி பேட் கமெண்ட்ஸ் வந்ததும் உண்டு. அது அந்த மாதிரி டைம்ல மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா அதெல்லாம் பெரிய அளவில் மைண்ட் பண்றது இல்லை. ஏன்னா சில பேர் வந்து அந்த ஈகோ பிரச்சனை உள்ளவங்களும் இருக்கிறாங்க. அப்போ அதனால அந்த மாதிரி விஷயங்கள் இப்போ ஒரு வெட்டிங் ஒன்று தரக்குள்ள இப்போ அந்த வீட்லயே விருப்பம் இல்லாதவங்களும் இருப்பாங்க, விருப்பம் உள்ளவங்களும் இருப்பாங்க. அப்போ அதனால சில பேருக்கு அந்த மேக்கப் விருப்பமாவே இருந்தாலும் அவங்க ஏதாவது ஒன்று சொல்லி அந்த அந்த இடத்துல அந்த மனசை காயப்படுத்துற கூடிய சான்சஸ் இருக்கு. அதனால அது பெரிய அளவில் மைண்ட் பண்றது இல்லை.
ஆம் பிரியங்கா, எப்பவுமே வந்து அழகு துறை வந்து ஒரு முன்னேறிட்டு போற துறை, அதாவது வளர்ந்து வர்ற ஒரு துறை தான்.
கண்டிப்பா
நிறைய மாற்றங்கள் ஒவ்வொரு நாளும் நாளுக்கு நாள் அதிகரித்துட்டே வரும். அதே நேரம் நாளுக்கு நாள் போட்டியும் அதிகரித்துட்டு வரும் இல்லையா?
கண்டிப்பா.
அது நீங்க சொல்லியிருந்தீங்க, நிறைய சலூன்ஸ் பக்கத்துல இருக்கு, போட்டி பொறாமைகள் எல்லாமே இருக்கும். அந்த விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை வந்து நீங்க வாழ்க்கையில அந்த போட்டி பொறாமைகளால நீங்க துவண்டு விடுறீங்களா? அப்படி இல்லாட்டி அதை வந்து ஒரு படிக்கல்லாக நீங்க அதை வந்து பாவிச்சுட்டு மேல முன்னேறி வர்றீங்களா? அந்த மாதிரியான
நிச்சயமா இல்லை. நிச்சயமா நான் அதை கண்டு துவண்டு போக இல்லை. என் லைஃப்ல நான் நிறைய தோல்விகளை சந்திச்சு தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். அதனால என்றைக்குமே போட்டியை வந்து நான் ஒரு சவாலாக தான் எதிர்கொள்கிறேன். அதனால என்றைக்குமே போட்டியை தான் நான் எதிர்பார்க்குறேன். அதாவது போட்டி இருந்தால் தான் அந்த இடத்துல வெற்றியும் வரும். அதனால போட்டிகள் வந்து நிச்சயமா இருக்கணும். இருந்தால் தான் அந்த இடத்துல ஒரு சாதனையை எங்களால் நிலைநாட்ட முடியும். அதனால அது என்றைக்குமே அதை கண்டு நான் துவண்டு போனதில்லை. அது எனக்கு ஒரு வெற்றியாக தான் நான் நினைக்கிறேன்.
அந்த போட்டி வந்து ஒரு ஆரோக்கியமான போட்டியாக இருக்க வேண்டும் இல்லையா? அப்பதான் அது உங்களுக்கும் நன்மையாக அமையும். எனவே பிரியங்கா இப்படி பேசிட்டு இருக்கும் பொழுது இலங்கையில வந்து குறிப்பாக பின்தங்கிய இடங்கள்ல இருக்கக்கூடிய பெண்கள் அவங்களுக்குமே, அதாவது அழகு துறை அப்படின்னா வந்து எல்லாருக்குமே அதுல வந்து ஆர்வம் இருக்கும், எல்லா பெண்களுக்குமே அதுல ஆர்வம் இருக்கும். எனவே இந்த பின்தங்கிய கிராமங்கள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இந்த அழகு கலைக்கு செலவழிக்கக்கூடிய அளவுக்கு சில நேரம் பண வசதி மோஸ்ட்லி இருக்காது. எனவே அவங்க வந்து கட்டாயம் சலூனுக்கு வரணுமா? அப்படி இல்லாட்டி அவங்க வீட்டுல இருந்துட்டு அவங்கள வந்து பராமரிக்கக்கூடிய முறைகள் என்ன?
இப்போ அந்த சோஷியல் மீடியாவில் நிறைய ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குது. அதில் செல்ஃப் மேக்கப்புகள் அப்படி நிறைய கிளாஸஸ் இப்போ நாங்களும் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அப்படி அதில் அவங்க அந்த முறைகள் ஏதாவது கையாளலாம். அப்படி இல்லாட்டி இப்போ பொதுவாகவே எல்லா ஏரியாவிலுமே சலூன்ஸ் இருக்குது. அதாவது இப்போ அவங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த முறைகளில் அவங்க செஞ்சு கொள்கிற வசதிகள் இருக்குது. அப்படி இல்லாட்டி அவங்க செல்ஃப் மேக்கப் முறைகளை கையாளக்கூடிய வசதிகள் இருக்குது. ஆனால் இப்போ 100க்கு 80 விதமான பெண்கள் வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதா இருந்தாலுமே நார்மலாக ஒரு மேக்கப் போட்டு தான் போகிறாங்க.
ஆம் பிரியங்கா, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா வந்து பெண்களுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு மைல்கல்லாக இருக்கக்கூடியது வந்து திருமணம் இல்லையா? எனவே இந்த திருமணத்துக்கு ஆயத்தமாகக்கூடிய பெண்கள் நிறைய என்ன சொல்றது ப்ரெஷர் இருக்கும். குடும்பத்தின் மூலமான ப்ரெஷரா இருக்கும், இல்லாட்டி எப்படி அந்த மணமேடையில நாங்க நிக்க போறோம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களோட மைண்ட்ல போயிட்டு இருக்கும். அழகு, அகத்தின் அழகு வந்து முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே மனம் வந்து அழகாக அமைதியாக இருந்தா தான் அது வந்து முகத்திலையும் வந்து பிரதிபலிக்கும். எனவே இந்த திருமணத்துக்கு தயாராகக்கூடிய பெண்கள் என்ன மாதிரியான விஷயங்களை வந்து மேற்கொள்ளணும், என்ன மாதிரியான விஷயங்களை வந்து கடைபிடிக்கணும் இந்த மேக்கப்புக்கு முன்னாடி, திருமண மேக்கப்புக்கு?
கண்டிப்பாக அது வரவேற்கத்தக்க ஒரு கேள்வி. என்னென்னா அதான் நாங்கள் வந்து ஒரு ப்ரைடை வந்து 3 மந்த்துக்கு முன்னாடியே சலூனுக்கு எடுப்போம். இப்போ ரீசெண்டாக நான் செஞ்ச ஒரு வெட்டிங் வந்து 4 டேஸுக்கு முன்னாடி தான் அவங்க வந்து எனக்கு வந்து புக் பண்ணாங்க. அது உண்மையிலேயே ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஆனால் நான் பெஸ்ட்டான ஒரு ஒர்க் கொண்டு அவங்களுக்கு கொடுத்துருந்தேன். 3 மந்த்துக்கு முன்னாடி ப்ரைட் எடுத்து அவங்களுக்கு நாங்கள் படிப்படியாக ஒரு ஒரு விஷயத்தையுமே செஞ்சுட்டு வருவோம். அதாவது ஒரு ஒரு ஸ்டார்ட்ல இருந்து அவங்களுக்கு ஒரு ஃபேஷியல் கொடுத்து, அதுக்கு பிறகு செகண்ட் ஃபேஷியல், அப்படி 3 மந்த்க்கு முன்னாடி இருந்தே அவங்களுக்கு நாங்கள் ஒரு ஒரு ஃபேஷியலாக செஞ்சு அவங்கள ரெடி பண்ணுவோம். மற்றது வந்து வெட்டிங்க்கு முன்னாடி நாள் தான் அவங்க ஷாப்பிங் போவாங்க. அப்படியான சில விஷயங்களை செஞ்சு பிரைட் வந்து ரொம்பவுமே டயர்ட் ஆகிடுவாங்க. மற்றது வெட்டிங்க்கு முன்னாடி வந்து அவங்களுக்கு சரியான தூக்கம் இருக்காது. ரொம்பவுமே டயர்டாகி ஒரு டயர்டான லுக்கில் தான் அவங்க இருப்பாங்க. இப்போ அது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். என்னென்னா நாங்கள் எவ்வளவு தான் பெஸ்ட்டான ஒரு மேக்கப்பை கொடுத்தாலுமே அவங்க வந்து மணமேடைக்கு போக்குள்ள ஒரு டயர்டான ஒரு லுக்கில் தான் அவங்க போவாங்க. இப்போ அது வந்து கேமராமேனுக்கும் ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். மற்றது வீட்டாக்களும் எங்களுக்கு கேட்பாங்க, உங்களோட லுக் வந்து நீங்கள் செஞ்சது வந்து சரியில்லை, உங்களோட ஒர்க் வந்து சரியில்லைன்னு சொல்லி எங்களுக்கு தான் அதுலேயும் பேட் கமெண்ட்ஸ் வரும். அதனால அதுக்காகத்தான் நாங்கள் 3 மந்த்க்கு முன்னாடியே ப்ரைட் எடுத்து அவங்களுக்குரிய இதெல்லாம் கொடுக்குறது.
அப்ப அந்த 3 month அந்த காலப்பகுதியில வந்து முடிந்தவரை மணப்பெண்கள் வந்து வீட்டிலேயே இருந்து அவர்களை பராமரிப்பது ரொம்ப முக்கியம் இல்லையா, அவங்களோட மன அமைதியையும் காத்து.
கண்டிப்பாக.
எனவே இப்படி பேசிட்டு இருக்கும் பொழுது பிரியங்கா, இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க 4 நாட்களுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து புக் பண்ணினாங்க. அப்ப என்ன மாதிரியான சவாலை நீங்க எதிர்நோக்கி இருந்தீங்க?
அவங்களுக்கு வந்து சரியான மாதிரி ஃபேஷியல்ஸ் கொடுக்க முடியலை. அவங்க வந்து இந்தியாவிலேருந்து வந்த ஒரு பிரைட், அதனால எனக்கு ஒன்றும் சொல்லவும் முடியலை, அந்த புக்கிங் எடுக்காமல் விடவும் முடியலை. இருந்தாலும் அவங்களோட ஒர்க்கை வந்து நான் பெஸ்ட்டாகவே பண்ணி முடிச்சிருந்தேன். அவங்களுக்கும் அதில் ரொம்பவுமே ஹாப்பியாக இருந்தாங்க. சரியான முறைக்கு வந்து எல்லாமே அமையாட்டி வந்து அந்த பெஸ்ட் ஒரு அவுட்புட் வந்து எங்களால் கொடுக்க முடியாது, அதுதான் உண்மை. இருந்தாலும் வந்து நாங்கள் அதை ஒரு சவாலாக ஏற்றுக்கொண்டு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ளே போவோம்.
பிரியங்கா, நீங்க சொல்லுங்க, இந்த அவார்ட் எப்படி கிடைத்தது, எப்படி இந்த போட்டி நடைபெறுறது அப்படின்ற விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிந்தது? பிளஸ் இந்த போட்டி வந்து எதை சம்பந்தப்படுத்தின ஒரு போட்டி, எப்படி உங்களுக்கு இந்த அவார்ட் கிடைத்தது?
இது அஸ்மா பிரைடல் வந்து சோஷியல் மீடியாவில் நான் பார்த்து தான் அவங்கள கண்டெக்ட் பண்ணியிருந்தேன். இந்த போட்டி வந்து 15 நிமிஷத்துக்குள்ளே அந்த மேக்கப், ஃபேஸ் மேக்கப் வந்து பிரைடல் மேக்கப் கம்ப்ளீட் பண்ணணும். இந்த போட்டி வந்து ரொம்பவுமே ஒரு சவாலாக தான் அமைஞ்சது. ரொம்பவுமே அதாவது நாங்கள் அந்த ஸ்பாட்டில் வந்து அதாவது நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தது, நாங்கள் செஞ்சு முடிப்போமா அப்படின்றது. ஏன்டா ஒரு பிரைடல் மேக்கப் வந்து மேக்ஸிமம் 1 hour அந்த மாதிரி டைம் உண்டு எடுக்கும். ஆனால் அந்த டைமுக்குள்ளே 13 நிமிஷம் அந்த மாதிரி டைமில் நான் முடிச்சிட்டேன். இந்த அவார்ட் கிடைச்சது நினச்சி உண்மையிலே ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தது. மற்றது ரொம்பவுமே ஒரு பெருமையாகவும் இருந்தது.
பிரைடல் மேக்கப்புக்காக தான் இந்த அவார்ட் கிடைச்சிருந்தது இல்லையா? அப்ப நீங்க எந்த பிரைட், லைக் முஸ்லீம் பிரைடா, ஹிந்து பிரைடா, கத்தலிக், எந்த பிரைட் மேக்கப் எப்படி நீங்க வந்து அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ள வந்து உங்களால முடிக்க முடியுது?
முதல் நாள் ரெடியாகி போக இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து நான் ஏஷியன் புக்கப் ரெக்கார்ட்லேயும் கலந்து கொண்டேன். அது வந்து ஐ மேக்கப் வந்து 18 நிமிஷத்தில் முடிக்க வேண்டியதாக இருந்தது. இது வந்து ஃபுல் ஃபேஸுமே 15 நிமிஷத்தில் முடிக்கணும். நான் இந்து பிரைடரால் தான் ரெடி பண்ணியிருந்தேன். 13 நிமிஷத்துலேயே நான் அந்த மேக்கப்பை கம்ப்ளீட் பண்ணிட்டேன்.
ஆம் பிரியங்கா, அழகுக்கலை துறையை தேர்ந்தெடுக்கக்கூடிய பெண்கள் அல்லது அழகுக்கலை மீது அதிக ஆர்வம் கொண்டு இருந்தாலும் அதை வந்து தேர்ந்தெடுப்போமா இல்லையா அப்படின்னு பயந்துட்டு இருக்கக்கூடிய பெண்கள், இவங்களுக்கெல்லாம் நீங்க கொடுக்கக்கூடிய ஆலோசனை என்ன பிரியங்கா?
கண்டிப்பாக அழகு கலை துறை வந்து உண்மையிலேயே ஒரு வரவேற்கத்தக்க துறை வந்து. இதில் வந்து படிக்கிறவங்களும் சரி, படிக்க ஆர்வம் உள்ளவங்களும் சரி, இது வந்து உண்மையிலேயே பெண்களுக்கு வந்து ஒரு எல்லா துறையையும் விட ஒரு நான் என்னைய பொறுத்தளவுல வந்து ஒரு நல்ல துறைன்னு தான் சொல்லுவேன். அது வந்து இந்த தொழிலை வந்து நாங்க சரியான முறையில செஞ்சோமா இருந்தா அது வந்து எங்களை வந்து ஒரு சரியான பாதையில கொண்டு போகும். அதாவது இந்த துறையில படிச்சிட்டு இருக்க பிள்ளைகள் வந்து ஆர்வமா ஸ்டார்ட்டுக்கு படிப்பாங்க, அதுக்கு பிறகு அதை இடைநிறுத்திடுவாங்க. அப்படி இடைநிறுத்தாம அதாவது ஆரம்பத்துல இருந்து இறுதி வரைக்கும் இந்த துறையில போகணுன்றதுதான் என்னோட ஒரு கருத்து. அதாவது படிச்சுட்டு இன்ட்ரெஸ்டோட படிச்சுட்டு அதுக்கு பிறகு அதை விட்டுட்டு இன்னொரு துறைக்கு போறது அந்த மாதிரி இல்லாம முதல்ல இருந்தே இறுதி வரைக்கும் இந்த துறையில வந்த நானும் அந்த மாதிரி படிச்சு வந்த ஒரு ஆள் தான். அதனால நான் படிக்கிற பிள்ளைகளுக்கு சொல்ற கருத்து என்னன்னா, இது படிச்சு இந்த துறையிலேயே அதாவது நல்ல ஒரு டீச்சர்கிட்ட போயிட்டு படிச்சு இந்த துறையில வந்தா எல்லா துறையையும் விட ஒரு அழகுக்கலைத்துறை வந்து உண்மையிலேயே வரவேற்கத்தக்க துறை. இப்ப முன்னைய காலங்களை பொறுத்த வகையில வந்து அழகுக்கலைண்டா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு வரையறை தான் இருந்தது. இப்ப காலகட்டங்களை பொறுத்தளவுல இதுக்கு ஒரு வரையறை இல்லை. அதாவது ட்ரெண்டிங் மாற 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 அது புதிய புதிய பாடங்கள் வந்து கொண்டே இருக்குது. அதனால சரியான முறையில சரியான பாடங்களை படிச்சு, அதாவது ட்ரெண்டிங் மாற மாற அதுக்கேற்ற மாதிரி நாங்க படிச்சு கொண்டே போறோம். இன்று வரையில நாங்க எங்களோட படிப்பை வந்து நிறுத்த இல்லை, புதிய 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 படிப்புகளை படிச்சு கொண்டே போறோம். அது மாதிரி வளர்ந்து வர பிள்ளைகளும் அதுக்குரிய பாடங்களை சரியான முறையில படிச்சு சரியான அங்கீகாரத்தோட போனா அது நல்ல ஒரு எதிர்காலம் ஒன்று இருக்கு இந்த அழகுக்கலை துறையில.
ஆம் பிரியங்கா, நீங்க முதலே கூறியிருந்தீங்க கிட்டத்தட்ட 5 வருடங்கள் நீங்க வந்து இந்த அழகு கலை துறையில இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. எனவே இந்த துறையில வந்து நிறைய சவால்களை எல்லாம் நீங்க எதிர்நோக்கி இருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு பக்கபலமாக ஒரு சில பேர் இருந்திருப்பாங்க இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த தருணத்துல வந்து நீங்க thank பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ இந்த தருணத்துல நீங்க யார் யாருக்கெல்லாம் முக்கியமாக உங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புறீங்க?
நான் முக்கியமா வந்து என் கணவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எல்லா சந்தர்ப்பத்திலையுமே என் கணவர் என்னோட கூட இருந்திருக்காரு. அதனால நான் இவ்வளவு தூரம் வாரத்துக்கும் காரணமா இருந்தது என் ஹஸ்பண்ட் தான். அதனால நான் என் ஹஸ்பண்டுக்கு thank பண்றேன். இனியும் இந்த துறையில நான் சாதிக்க என் ஹஸ்பண்ட் எனக்கு துணையா இருப்பாரு. ஹஸ்பண்டுக்கு நான் ரொம்ப ரொம்ப thank பண்றேன்.
அழகுக்கலை துறையில் தனக்கென ஒரு தனித்துவமான அங்கீகாரத்தை பெற்றுட்டு வர்றாங்க எங்களுடைய அழகுக்கலை நிபுணர் பிரியங்கா. எனவே அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா, மேற்படிப்புகள் எல்லாம் நீங்க வந்து அதுலேயும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. எனவே உங்களுடைய மேற்படிப்புகள் எல்லாத்துலேயுமே நீங்க வெற்றி காணணும். இந்த அழகுக்கலை துறையில இன்னும் நீங்க வந்து மென்மேலும் முன்னேற வேண்டும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி இந்த சோழன் அவார்ட் இது மாதிரி இன்னும் நிறைய விருதுகளை வந்து நீங்க உங்கள் வசப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்றும் எங்களுடைய ஆதவன் தொலைக்காட்சி சார்பாக உங்களுக்கு வந்து நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் பிரியங்கா. நன்றி. இன்று எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த கலையகத்துக்கு வந்தமைக்கு நிறைய பல பயனுள்ள விஷயங்களை வந்து நீங்க எங்களோட பகிர்ந்து கொண்டீங்க. எனவே உங்களுக்கு வந்து நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் பிரியங்கா. நன்றி.
நன்றி.